வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற மருத்துவ செய்திகள். உலக சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு டாக்டர் அருள் சர்க்கரை நோய் நிலையம் மற்றும் சுந்தரம் அருள்ராஜ் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாமோட சிறப்பு கண்ணோட்டம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 18வது ஆண்டு இலவச சர்க்கரை நோய் மருத்துவ முகாம் மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. சர்க்கரை நோய் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களின் நல்வாழ்வை காப்பதே அருள் சர்க்கரை நோய் நிலையத்தோட நோக்கம். நீரிழிவு நோய் மற்றும் நல்வாழ்வு மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். 17 வருடம் அனுபவம் வாய்ந்த மருத்துவ நிபுணர்கள் தலைமையில் இந்த முகாம் நடைபெற்றது. இதில் வரக்கூடியவங்களுக்கு பரிசோதனைகள் எல்லாமே இலவசம் ஆக மருந்து மாத்திரைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டது. 16 நவம்பர் ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் பகல் 2 மணி வரை சுந்தரம் அருள்ராஜ் மருத்துவமனை வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் நிறைய பயனாளிகள் பயன்பெற்றார்கள். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பரிசோதனைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பரிசோதனை இரத்த சர்க்கரை அளவு பரிசோதனை நடைபெற்றது. இரத்த அழுத்த பரிசோதனை எல்லா மக்களுக்கும் செய்யப்பட்டது மற்றும் HbA1c பரிசோதனை செய்யப்பட்டது. முழு கொழுப்பு அளவு பரிசோதனை, பாத பரிசோதனை, உணவு முறை மற்றும் உணவு பயிற்சி செய்முறை ஆலோசனை எல்லாமே வழங்கப்பட்டது. சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவரின் ஆலோசனை ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கண் பரிசோதனை மற்றும் கல்லீரல் பரிசோதனை அனைத்து பரிசோதனையும் வழங்கப்பட்டது. காலையிலே 8 மணிக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இது எல்லா ஏற்பாடுகளையும் யார் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியின் மருத்துவ கடவுள் என்று மக்களால் சொல்லக்கூடியவங்க Dr.Aarthi Kannan, சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர் மற்றும் பொது மருத்துவர், அருள் சர்க்கரை நோய் வாழ்க்கை முறையை எல்லாத்தையும் எல்லாருக்கும் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்க, இங்கே வந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வயிறார சாப்பிட்டுட்டு என்னென்ன வியாதிகள் இருக்கோ எல்லாத்துக்குமே, ஏன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடிய மனப்பான்மை எல்லாருக்கும் வராதுன்னு பார்த்துங்க. பணம் சம்பாதிக்க நல்லவங்க கெட்டவங்க எல்லாராலையும் முடியும். ஆனால் மக்களை நோயிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு நம்மளுடைய அருள் சர்க்கரை நோய் நிலையத்தால் மட்டும்தான் முடியும். பாருங்க, இங்கே வந்தவங்களுக்கு எல்லா செக்கப்பும் அவ்வளோ லெவலுக்கு ஆர்த்தி கண்ணன் மேடம் வந்து அன்போடையும் பண்போடையும் பாசத்தோடையும் இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் நீரிழிவு நோயின்னு யாருக்குமே இல்லைன்னு சொல்கிற லெவலுக்கு கொண்டு வர லெவலுக்கு அவ்வளோ லெவலுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த அரிய வாய்ப்பை எல்லா தூத்துக்குடி மக்கள் எல்லாருமே பயன்படுத்திட்டு பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இன்றைக்கி வந்து பயன்பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம ப்ளஸ் பண்ணுவாங்க, வாழ்த்துவாங்க. மிக்க நன்றிங்க.